கத்தோலிக்க திருச்சபை தலைமை மதகுரு போப் பிரான்சிஸ் ஈஸ்டர் திங்கள் தினத்தில் காலமாகிவிட்டார். செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் ஈஸ்டர் தினத்தன்று முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை வாழ்த்திய மறுநாள் அவரது மறைவுச் செய்தி வந்திருக்கிறது. இதனை அடுத்து அடுத்த போப் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. உலகம் முழுவதும் மொத்தம் இருநூற்று ஐம்பத்தி மூன்று கார்டினல்கள் உள்ளனர். அவர்களில் நூற்று முப்பத்தி எட்டு பேர் மட்டுமே புதிய போப்பை தேர்வு செய்ய கூடுவார்கள். அவர்களில் இருந்து ஒருவர்தான் புதிய போப்பாக தேர்வு செய்யப்படுவார். இந்த தேர்வு நடைமுறையில் எண்பது வயதுக்கு மேற்பட்ட கார்டினல்கள் பங்கேற்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது புதிய போப் தேர்வில் எட்டு பேர் முன்னணியில் உள்ளனர். இத்தாலியர்கள் இருவர் மற்றும் Congo, Netherlands, Malta, Hungary, Philippines, America ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தலா ஒருவர் பட்டியலில் உள்ளனர். இறுதி சடங்கிற்கு பிறகு ஒன்பது நாட்கள் உத்தியோகபூர்வ தூக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உலகம் முழுவதும் உள்ள கார்டினல்கள் அனைவரும் ரோமில் ஒன்று கூடுவார்கள். பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகு புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கூட்டம் தொடங்க வேண்டும். ஆனால் கார்டினல்கள் ஒப்புக்கொண்டால் முன்கூட்டியே தொடங்கும். புதிய போப் தேர்வு சிஸ்டைன் ஆலயத்தில் நடைபெறும். தகுதியுடைய கார்டினல்கள் அங்கு கூடியிருப்பார்கள். எந்தவித தகவல் தொடர்பு வசதிகளும் அங்கு இருக்காது. செவ்வக வடிவிலான காகித துண்டுகள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதில் நான் புதிய போப்பாக தேர்வு செய்யப்பட்டேன் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கும். அதன் பிறகு ஒவ்வொருவர் பெயரும் எழுதப்பட்டிருக்கும். அதில் ஒவ்வொரு கார்டினல்கள் அவரவர் விருப்பத்தை தேர்வு செய்து காகிதத்தை பாதியாக மடித்து தேவாலயத்தின் முன் நடந்து சென்று அறிவிப்பார்கள். இதில் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற்றவர் புதிய போப்பாக தேர்வு செய்யப்படுவார். மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் கிடைக்கவில்லை என்றால் வாக்குச்சீட்டுகள் ஊசி மற்றும் நூலால் துளைக்கப்பட்டு முடிச்சி போட்டு ஒரு தட்டில் வைக்கப்பட்டு எரிக்கப்படும். அப்போது கரும்புகை தேவாலயத்திற்கு வெளியே வெளியிடப்படும். போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டால் வெள்ளை புகை வெளியிடப்படும். இதை வெளியில் கூடியிருக்கும் மக்கள் பார்த்து புரிந்து கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் புதிய போப்பின் பெயர் அறிவிக்கப்படும். அவர் அங்கு சென்று மக்களுக்கு ஆசி வழங்குவார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTv யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.